Hello friends, welcome back A P ASTRO channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் மிக எச்சரிக்கையான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக மகர ராசிக்கார நேயர்களுக்கு பார்க்க போகிறோம். அதாவது சனிங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான நவக்கிரகங்களில் ஒன்று. சனி பகவான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தற்போது வகர நிவர்த்தி அடைந்திருக்கிறாரு. அவருடைய இந்த வகர நிவர்த்தி அடைந்ததுனால பன்னெண்டு ராசிக்காரங்களுக்குமே வந்து வாழ்க்கை மாறப்போகுது. அந்த வாழ்க்கை மாறுவதை ஒவ்வொரு ராசிக்காரங்களும் தெரிஞ்சுக்கணுங்கிறதுனால சனி வகர நிவர்த்தி பலனை ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஷேர் பண்ணிகிட்டு இருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் மகர ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். மகர ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். மகர ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. வேத ஜோதிடத்தில் நீதிமானாக சனி பகவான் திகழ்கிறாரு. இவர் மகர மற்றும் கும்ப ராசிகளுடைய அதிபதியாக இருக்கிறாரு. இந்த சனி பகவான் ஒரு ராசியில சுமார் ரெண்டரை ஆண்டு வரை பயணிப்பார். ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு மாறுவதற்கு ரெண்டரை ஆண்டு காலம் எடுத்துக்குவார். தற்போது சனி பகவான் தனது மூல திரிகோண ராசியான கும்ப ராசியில பயணித்து வந்தார். சுமார் முப்பது ஆண்டுகளுக்கு பின் தனது சொந்த ராசியில பயணிக்கக்கூடிய சனி பகவான் வகர நிலையில இத்தனை நாள் பயணித்துட்டு வந்திருந்தாரு. இந்த நிலையில நவம்பர் பாஞ்சாம் தேதி சனி பகவான் வகர நிவர்த்தி அடைந்து தனது மூல திரிகோண ராசியான கும்ப ராசியில நேர்கதியில பயணிக்க ஆரம்பிச்சிட்டாரு. சனி வகர நிவர்த்தி அடைந்ததுனால இதன் தாக்கம் அனைத்து ராசிகள்லையுமே காணப்படும். அதில் சிலருக்கு அதிர்ஷ்டமாகவும் சிலருக்கு மோசமாகவும் இருக்கும். இப்போது சனி வகர நிவர்த்தி அடைந்ததுனால மகர ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டமாக இருக்குமா இல்லை மோசமாக இருக்க போதா அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். மகர ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்ன மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் நோட் பண்ணிக்கோங்க. மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு ரெண்டாவது வீட்டில் சனி வகர நிவர்த்தி அடைந்திருக்கிறாரு. இதனால் ஏழரை சனியுடைய கடைசி கட்டம் நடக்கிறதுனால உங்கள் ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டத்துடைய முழு ஆதரவு இப்போ சனியினால் பெற போகிறீங்க. நிதி மற்றும் முதலீடு விஷயங்களில் இப்போ வந்து உங்களுக்கு எது பண்ணாலும் நன்மையானது பெறுவீங்க. வேலை தேடக்கூடிய உங்கள் அத்தனை பேருக்கும் நல்ல வேலை தேடி வரும். இருப்பினும் நிதி ஆதாயம் மற்றும் முன்னேற்றத்திற்காக நீங்கள் கொஞ்சம் போராட வேண்டியது இருக்கும். அப்படி போராடினா மட்டும்தான் உங்களுடைய போராட்டத்துக்கான வெற்றியை வந்து பெற முடியும். ஆக மொத்தம் மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த சனி வகர நிவர்த்தினால ஏற்றமும் இருக்குது, இறக்கமும் இருக்குது. ஸோ என்ன ஏற்றம் என்ன இறக்கம் அப்படிங்கிறத உங்களுக்கு ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ எல்லாத்தையுமே உங்களுக்கு தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு உத்தியோக ரீதியாக உங்களுக்கு என்ன சொல்லப்பட்டிருக்குங்கிறத ஷேர் பண்ணுறேன். உத்தியோக ரீதியாக என்னங்கிறத நோட் பண்ணிக்கோங்க. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பயங்கரமான சேஞ்ச் ஆனது வரப்போகுது. இந்த சனி வகர நிவர்த்தி வரவேற்கத்தக்கதாக அமையப்போகுது. உங்கள் உத்தியோகம் மற்றும் தொழிலில் நீங்கள் முன்னேற்றம் வளர்ச்சி இது ரெண்டையுமே வந்து காண்பீங்க.
உத்தியோகத்தில் உங்களுக்கு புதிய வாய்ப்புகள் வரும். நீங்கள் ஆக்கப்பூர்வமாக சிந்தித்து செயல்பட்டாவே போதும். சக பணியாளர்கள் மற்றும் மேல் அதிகாரிகள் உங்களுக்கு நல்ல ஆதரவு வந்து கொடுப்பாங்க. அவங்க உங்கள் முன்னேற்றத்திற்கு துணை வந்து புரிவாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் முயற்சிகள் எது நீங்கள் செய்கிறதாக இருந்தாலும் அதற்கு ஆதரவு அதிகரிக்கும். சில சவால்களை நீங்கள் சந்திக்க நேரும். இருந்தாலும் அவற்றை நீங்கள் தைரியத்தோடு எதிர்கொண்டீங்கன்னா வெற்றியானது உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய தகவல் தொடர்பு திறன் கண்டிப்பாக உங்களுக்கு மேம்படும். உங்களுடைய கடின உழைப்பு மூலம் பணியிடத்தில் மதிப்பு பெறுவீங்க. நீங்கள் எண்ணியபடி தொடர்ந்து வளர்ச்சி மற்றும் முன்னேற்றம் காணுவீங்க. மொத்தத்தில் மகர ராசியில் இருக்கிறவங்களுக்கு உத்தியோகத்தில் இந்த மாதிரி ஒரு வரவேற்கத்தக்க மாற்றங்கள் ஏற்பட போதுங்க. இதற்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. நெக்ஸ்ட்டு காதல் குடும்ப உறவு எப்படி இருக்குங்கிறத சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. உறவில் இதுவரை இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள்லாம் இந்த சனி வகர நிவர்த்தினால மறைய போகுது. புரிந்துணர்வானது அதிகரிக்க போகுது. குடும்பத்தில் உள்ள பெரியவர்களுடைய ஆதரவு முழுசாக நீங்கள் பெறுவீங்க. சகோதரர்கள் சகோதரிகளோடு நல்லுறவு உங்களுக்கு காணப்படும். இருந்தாலும் பிள்ளைகளோட கருத்து வேறுபாடுகள் எழலாம். எனவே உங்கள் கருத்துக்கு கொஞ்சம் முரண்பாடு அவர்களால் நடந்து கொள்ளும்போது அதை கரெக்டாக நீங்கள் தான் மேனேஜ் பண்ணி விட்டு கொடுத்து போகணும். ஒளிவு மறைவற்ற பேச்சு தான் உறவில் இடைவெளியை குறைக்கும். அதனால் ஒளிவு மற்ற பேச்சையை கொண்டு வாங்க. ஒற்றையர்கள் உங்களுக்கு ஏற்ற ஆத்ம துணையை இந்த காலகட்டத்தில் கண்டுபிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த சனி வகர நிவர்த்தி டைமில் சிங்கிளாக இருக்கிறவங்க நீங்கள் மிங்கிளாகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ ஒற்றையர்களாக இருக்கிறவங்க உங்கள் ஆத்ம துணையை இந்த டைம் தேர்ந்தெடுக்கும் போது அதை கரெக்டாக வந்து மிஸ் பண்ணாமல் கரெக்டாக வந்து அவங்கக்கிட்ட உங்கள் லவ்வை சொல்லிடுங்க. இது காதல் பொறுத்த வரைக்கும் மகர ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்ட முக்கிய விஷயம். அப்புறம் உங்கள் திருமண வாழ்க்கை எப்படி இருக்குங்கிறத சொல்கிறேன், அதை நோட் பண்ணிக்கோங்க. திருமணத்திற்காக காத்திருக்கிறவங்களுக்கு இந்த சனி வகர நிவர்த்தி டைமில் சாதகமான பலன்கள் சனி அளிக்க போகிறாரு. உங்கள் விருப்பங்களை நீங்கள் நிறைவேற்றி கொள்வதற்கு முயற்சி செய்தீங்கன்னா நிறைவேற்றி கொள்ளலாம். உங்களுக்கு ஏற்ற துணை கிடைப்பதன் மூலம் உங்களுடைய எதிர்காலம் சிறப்பாக இருக்கும். திருமணமான தம்பதிகள் உங்களுக்கு வாழ்வில் மகிழ்ச்சியானது காணப்படும். அந்யோன்யமானது உங்களுக்கு அதிகரிக்கும். இருந்தாலும் உறவு என்றால் சில சவால்களும் சோதனைகளும் எழத்தான் செய்யும். எனவே உறவில் நீங்கள் அதை சமாளிப்பதற்கு விட்டு கொடுத்து நடந்து கொள்ள வேண்டியது அவசியம். விட்டு கொடுத்து நடந்தீங்கன்னா கெட்டு போக மாட்டீங்க. அதனால் விட்டு கொடுத்து நடந்து கொள்ள வேண்டியது அவசியம். இது திருமண வாழ்க்கையில் இருக்கக்கூடிய மகர ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்ட முக்கிய விஷயம். அப்புறம் நிதிநல உங்களுக்கு எப்படி இருக்குங்கிறத சொல்கிறேன், அதை நோட் பண்ணிக்கோங்க.
இந்த வக்ர நிவர்த்தி டைமில் உங்கள் நிதிநிலை சீராக வந்து இருக்கும். பண நெருக்கடிகளிலிருந்து நீங்கள் விடுபட முடியும். பணப்புழக்கம் அதிகமாக இருக்கும். இது உங்களுக்கு சற்று ஆறுதலை வந்து அளிக்கும். இந்த டைம் நீங்கள் கடன்களை அடைத்து முடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். பாதுகாப்பான நிதிநிலை இருக்கும். முதலீடு செய்யக்கூடிய எண்ணம் உங்கள் மனதில் வந்து தோன்றும். நிதிநிலை பொறுத்த வரைக்கும் உங்கள் எதிர்காலம் பிரகாசமாக இருக்கும். லாபத்தை ஈர்க்கக்கூடிய பல்வேறு முதலீட்டு திட்டங்களை தேடுவதற்கு இந்த நேரம் சிறந்ததாக இருக்குது. கண்டிப்பாக இந்த நேரத்தை வந்து கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. பட்ஜெட்டை உருவாக்கி உங்கள் செலவினங்களை கண்காணிக்க வேண்டியது அவசியம். இது உங்கள் எதிர்கால நிதி மேம்பாட்டிற்கான யதார்த்தமான இலக்குகளை அமைப்பதற்கு கூட உதவியாக இருக்கும். அதனால் நிதிநலை பொறுத்த வரைக்கும் இந்த டைம் கரெக்டாக எல்லாத்தையுமே பிளான் பண்ணி பண்ணுங்க. நிச்சயம் உங்களுக்கு சனி கை கொடுப்பாரு. அப்புறம் மாணவர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு, இந்த சனி வக்ர நிவர்த்தி காலகட்டத்தில் மாணவர்கள் வந்து நீங்கள் படிப்பில் சிறந்து விளங்குவீங்க. அது மட்டும் இல்லாமல் புத்திசாலித்தனமாக செயல்படக்கூடிய யோகம் உங்களுக்கு இருக்குது. கல்வியில் இதனால் பிரகாசிப்பீங்க. சிறப்பாக தேர்வுகளை எழுதி வெற்றி பெறக்கூடிய வகையில் உங்கள் திறனானது உங்களுக்கு மேம்படும். சிலர் ஆராய்ச்சி படிப்பு துறையில் கூட ஈடுபட முடியும். அதில் நீங்கள் வெற்றியும் காணலாம். இது தவிர கவனம் மற்றும் அர்ப்பணிப்பு உங்கள் கல்வியில் புதிய உயரத்துக்கு உங்களை இட்டு செல்லும். வெளிநாடு சென்று படிக்க வேண்டும் என்ற எண்ணெல்லாம் இருந்ததுன்னா அந்த கனவு நனவாகும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஆக்கப்பூர்வமாக செயல்படணும். வெளிநாட்டில் கல்வி கற்கக்கூடிய வாய்ப்புகள் அப்போ தான் உங்களுக்கு இருக்கும். மருத்துவத்துறையில் படிக்கக்கூடிய மாணவர்கள் உங்களுக்கு வெற்றி வாய்ப்பு இருக்குது. நீட் போன்ற சவாலான தேர்வுகளை சமாளிக்க இது ஒரு சிறந்த நேரமாக இருக்குது. மேலும் முதல் முயற்சியிலே வெற்றி அடைவதற்கு சாத்தியக்கூறு நிறைய இருக்குது. அதனால் ஃபோக்கஸாக படிங்க, நிச்சயம் சாத்தியம் இருக்குது, மிஸ் பண்ணிடாதீங்க. இது மாணவர்களுக்கு சொல்லப்பட்ட ஒரு பவர்ஃபுல்லான பலன். அப்புறம் ஆரோக்கியம் வந்து உங்களுக்கு எப்படி இருக்குன்னா, இந்த காலகட்டத்தில் உங்கள் ஆரோக்கியத்தில் முன்னேற்றமானது இருக்கும். கிரக நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. நீங்கள் சுறுசுறுப்பாகவும் உற்சாகமாகவும் செயல்படுவீங்க. இதுவரை நீங்கள் சந்தித்து வந்த உடல்நல கோளாறுகள்லேருந்து நீங்கள் மீண்டு வர வாய்ப்பு இருக்குது. தியானம் மற்றும் யோகா உங்கள் மன ஆரோக்கியம் மற்றும் உடல் ஆரோக்கியத்தை பாதுகாக்கும். உங்கள் நோய் எதிர்ப்பு திறன் கூடும். நாள்பட்ட நோய்கள் கூட குணமாகலாம். நேர்மறையான நிலையை பராமரிக்க உங்கள் மன ஆரோக்கியத்திற்கு முன்னுரிமை கொடுக்க நினைவில் கொள்ளுங்க. அதிக சிந்தனை மற்றும் மன அழுத்த சூழ்நிலைகளை தவிருங்க. சிறிய சௌரியமான பிரச்சனைகள் எழலாம், இருந்தாலும் அவை குறுகிய காலம் மற்றும் எளிதில் சமாளிக்கக்கூடியதாக இருக்கும். பெரிய அளவில் உடல் உபாதைகள் எதுவும் இருக்க வாய்ப்பில்லை. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாமே உங்களுக்கு ஷார்ட்டாக சரியாகிடும். ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் சீரு சிறப்புமாக இருக்கும். ஸோ இந்த சனி வக்ர நிவர்த்தி அடையிறதுனால மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும் என்று உங்களுக்கான பலன்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை மகர ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்னங்கிறத நோட் பண்ணியிருப்பீங்க. நோட் பண்ண இந்த பலன்களை தெரிஞ்சிருப்பீங்க. இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இந்த வீடியோ பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி மகர ராசியாக இருந்ததுன்னா இந்த பலனை தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலன் அடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்படி பண்ணிங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு கும்ப ராசிக்காரங்களுக்கு சனி வக்ர நிவர்த்தி அடையிறதுனால என்ன பலன் கிடைக்குங்கிற தகவல்களோடு மீண்டும் வந்து அதில் சந்திக்கிறேன் அடுத்த வீடியோவில். Thank you.